தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் இது உங்கள் வேர்களை தேடி தமிழ் மீடியா இலங்கை ஒரு அழகான தீவு இந்திய தாயின் கழுத்தில் அணியும் நித்திலர் பதக்கம் போல அமைந்த தீவு ஆகவே அதனை நித்தில தீவு என்று அழைத்தார்கள் கவிஞர்கள் நாற்புறமும் கடல் சூழ்ந்து நடுவே மலை சிகரம் உயர்ந்து எங்கும் பசுமை கொழித்து கொண்டிருக்கும் நாடு அது காடெல்லாம் பசுமை மலையெல்லாம் பசுமை காணும் வயல்களிலெல்லாம் பசுமை தென்னை கமுகு வாழை நிறைந்திருப்பதுடன் மலை சிகரங்களையெல்லாம் தேயிலை செடிகள் வேற மூடிக்கொண்டிருக்கும் அந்த நாட்டிலே கருமையே இல்லை கார் மேகங்களையும் தெருக்களிலே பறந்து செல்லும் மோட்டார் கார்களையும் தவிர வேறு கருமையை அங்கு காண்பது மிக மிக அரிது இப்படி வளம் கொழிக்கும் இலங்கையில் சைவம் என்றும் நிலை பெற்று நின்றிருக்கிறது பௌத்தம் வந்து சேர்ந்திருக்கிறது ஆனால் இந்த வைணவம் மட்டும் அங்கு சென்று சேரவில்லை அந்த மகா விஷ்ணுவே அங்கு செல்ல மறுத்துவிட்டார் ஆம் பாஸ்போர்ட் வீசா எல்லாம் கிடைக்கவில்லையோ என்னவோ விஷ்ணு அங்கு செல்ல மறுத்த காரணம் தெரிய நாம் பழைய இதிகாச காலத்திற்கே செல்ல வேண்டும் இலங்கையில் மலைமேல் கோட்டை கட்டி கொண்டு வாழ்ந்திருக்கிறான் ராவணன் அவன் அயோத்தி ராமனின் மனைவி சீதையை எடுத்து சென்று அசோகவனத்திலே சிறை வைத்து விடுகிறான் சிறையிலிருந்து செல்வியை மீட்க ராமன் படை திரட்டி கொண்டு இலங்கைக்கே சென்றிருக்கிறான் அந்த ராவணனுடைய தம்பி விபீஷ்ணனும் இந்த ராமனுடன் சேர்ந்து கொண்டு ராமன் வெற்றி பெறுவதற்கு பல வகையில் உதவி இருக்கிறான் ராவணனை வதம் செய்து முடித்துவிட்டு திரும்பும் பொழுது இலங்கையின் ராஜ்ய பாரத்தை விபிஷ்ணனுக்கு கொடுத்து விபிஷ்ணனுக்கு அங்கே முடிசூட்டியிருக்கிறான் ராமன் அதன் பிறகு தம் துணைவியாம் சீதையை அயோத்திக்கு அழைத்து கொண்டு வந்த பிறகு அயோத்தியிலே ராமனுக்கு பட்டாபிஷேக ஏற்பாடு எல்லாம் நடைபெறுகிறது அந்த பட்டாபிஷேகத்திற்கு இலங்கையில் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த விபிஷ்ணனுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது விபிஷ்ணனும் இங்கு வந்து சேருகிறான் விழா நல்ல முறையில் நடந்து முடிந்த பிறகு விழாவுக்கு வந்திருந்த அந்த விபிஷ்ணனுக்கு பரிசாக தான் ஆராதித்து வந்த அரங்கநாதனையே கொடுத்திருக்கிறான் ராமன் விமானத்தோடு கூடிய அரங்கனுடைய திருவுருவச் சிலையை தூக்கி கொண்டு இலங்கைக்கு புறப்படுகிறான் விபிஷ்ணன் அப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது திருச்சிக்கு அருகில் இருக்கும் காவிரி கரைக்கு வந்ததும் காவிரியில் நீராட எண்ணி அந்த விமானத்தோடு கூடிய அரங்கனை கீழே இறக்கி இருக்கிறான் அவ்வளவுதான் நீராடிவிட்டு விபீஷ்ணன் விமானத்தை எடுக்க முயற்சி செய்தால் அந்த விமானத்தையோ அந்த திருவுருவையோ அந்த விபீஷ்ணனால் எடுக்க முடியவில்லை அரங்கனும் அந்த இடத்தை விட்டு கிளம்ப மறுத்து விடுகிறான் விபீஷ்ணன் ஏமாற்றத்தோடு வெறுங்கையனாகவே இலங்கைக்கு திரும்பியிருக்கிறான் ஆனாலும் விபீஷ்ணனின் வேண்டுதல் படி இலங்கையை நோக்கிய வண்ணமாகவே காவிரி கரையில் சயனித்து விடுகிறான் அரங்கன் குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி அரவணையில் துயில்பவனாகத்தானே இன்றளவும் காட்சி கொடுக்கிறான் அந்த அரங்கநாதன் அந்த அரங்கநாதன் கோவில் கொண்டிருக்கும் தலம்தான் தான் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் செல்ல வழி நான் சொல்லி அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை திருச்சி மத்திய ரயில் நிலையம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் மற்றும் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்கு ஒரு பேருந்து புறப்படுகிறது ஸ்ரீரங்கத்தை நோக்கி பேருந்து மூலம் சென்றால் நேராக கோவிலின் வாயிலுக்கே சென்று விடலாம் இல்லை இல்லை நான் கூறியது தவறு கோவிலின் பிரதான வாயிலுக்கு வருவதற்கு முன்பு கோவிலைச் சுற்றி கட்டியுள்ள மதில்களை எல்லாம் கடக்க வேண்டுமே மதில் முக்கால் மயில் சதுர விஸ்தீரணத்தில் நிறைத்து கொண்டிருக்கிறது ஏழாவது மயில் சுவரின் நீளம் மூவாயிரத்தி எழுபத்தி இரண்டு அடி அகலம் இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தோரு அடி என்றால் கோவில் எவ்வளவு பெரிய கோவில் என்று உங்களுக்கு புரிகிறதல்லவா அல்லவா சப்த லோகங்களுமே இந்த கோவிலின் சப்த பிரகாரங்களாக அமைந்திருக்கிறது இங்கு இந்த மதில்கள் எழுந்த வரலாறே மிக மிக சுவையானது அன்று விபீஷ்ணன் கொண்டு வந்த ரங்க விமானமும் அரங்கநாதனும் காவிரி கரையில் மணலில் புதைந்து விடுகிறார்கள் காடு மண்டி விடுகிறது தர்மவர்மா என்னும் சோழ மன்னன் வேட்டைக்கு வந்த பொழுது ஒரு கிளி ஒன்று அந்த மன்னனின் காதிக்கில் சென்று ரங்க விமானம் ஒன்று இங்கு புதையுண்டு இருக்கிறது என்ற ரகசியத்தை சொல்கிறது காட்டை வெட்டி நிலத்தை திருத்தி சோழ மன்னன் அந்த ரங்க விமானத்தை வெளியே கொண்டு வருகிறான் கோவில் கோபுரம் விமானம் மண்டபம் எல்லாம் கட்டி அரங்கநாதனை அங்கு கிடத்தி வைக்கிறான் கிளி வந்து சொன்னதை மறக்காமல் அந்த கோவிலில் கிளி மண்டபம் ஒன்றையும் கட்டுகிறான் அந்த மன்னன் தன் பெயரால் தர்மவர்மா பிரதட்சணம் ஒன்றையும் எழுப்பியிருக்கிறான் இருக்கிறான் இவற்றின் பின் வந்த மன்னர்களும் மக்களும் ஒவ்வொரு பிரகாரங்களாக கட்டி முடிக்கிறார்கள் இப்படி எழுந்த பிரதட்சணங்களும் மதில்களும் ஆறு அவைதாம் ராஜ மகேந்திர பிரதட்சணம் குலசேகரன் பிரதட்சணம் ஆலிநாடன் பிரதட்சணம் அகலங்கன் பிரதட்சணம் திருவிக்கிரமன் பிரதட்சணம் மாட்ட மாளிகை பிரதட்சணம் என்பவை ஏழு மதில்களையும் ஏழு ஆடைகளாக வணங்கியிருக்கிறான் அரங்கநாதன் என்று சொல்கிறார்கள் இதனையே அடைய விளைஞ்சான் என்றும் கூறுவார்கள் பாமர மக்கள் இந்த மதில்கள் எல்லாம் யார் யாரால் எப்பொழுது எப்பொழுது கட்டப்பட்டன என்று விசாரித்தல் இயலாது ஆனால் ஒன்று மட்டும் சொல்லாமல் இருக்கவும் முடியாது இந்த கோவிலுக்கு பெரிய மதிலை கட்டியவன் ஆலிநாடன் என்று அழைக்கப்படும் திருமங்கை மன்னன் அவனது காதலி குமுதவல்லியின் விருப்பப்படி பரம பாகவதர்களுக்கு ததியாராதன கைங்கரியம் செய்வதை மேற்கொள்கிறான் அவன் தன் கையில் பொருள் இல்லாத போதெல்லாம் வழிப்பறி செய்கிறான் இவனுக்கு அருள் பாலிப்பதற்காக அரங்கனும் அவன் துணைவி ரங்கநாயகியும் திருமண தம்பதிகளாக வந்து இந்த மங்கை மன்னனாம் கலியன் கையிலே சிக்கிக் கொள்கிறார்கள் கலியனும் அந்த ஆடை அணிகலன்களை எல்லாம் கவர்ந்து கொள்கிறான் அப்படி கவர்ந்த பொருட்களையெல்லாம் மூட்டையாக கட்டிவிட்டு அந்த மூட்டையை தூக்க முயற்சி செய்தால் தூக்க முடியவில்லை ஏன் அசைத்து கூட பார்க்க முடியவில்லை அதன் பிறகுதான் மனக்கோலத்தில் வந்திருப்பது யார் என்று அண்ணாந்து பார்க்கிறான் அப்பொழுதுதான் புரிகிறது அரங்கனும் அரங்கனின் அரங்க நாயகியும் தான் இங்கு வந்திருக்கிறார்கள் என்று அதன் பிறகு அரங்கன் நாராயணனுடைய அஷ்டாசர மகா மந்திரத்தையே உபதேசித்திருக்கிறான் இவ்வாறு ஞானோதயம் பெற்ற கலியனே பின்னர் திருப்பதிகள் பலவற்றிற்கு சென்று பாடி பாடி நாராயணனை பரவியிருக்கிறான் தேடி சேர்த்த பொருளையெல்லாம் அரங்கனுக்கு மதில் கட்டுவதிலேயே செலவழித்திருக்கிறான் இவன் கட்டிய மதில்தான் ஆலி திருமதில் என்ற பெயரோடு இன்றளவும் நிலவுகிறது ஏழு பிரகாரங்களோடு கூடிய இந்த கோவிலுக்கு இருபத்தோரு கோபுரங்கள் அவைகளில் முக்கியமானவை இரண்டு ஒன்று கீழ்ப்பக்கம் உள்ள வெள்ளை கோபுரம் மற்றொன்று தென்பக்கம் உள்ள நான்முகன் கோபுரம் கோவிலுக்குள் நுழையும் பிரதான வாயில் இந்த நான்முகன் கோபுர வாயில்தான் தென் திசை நோக்கி அரவணையில் துயிலும் அரங்கநாதனை தரிசிக்க தென் வாயில் வழியாக செல்வதுதானே முறை இந்த வாயில் வரை இருசக்கர வாகனத்தில் செல்லும் பக்தர்களும் கார் மூலம் செல்லும் பக்தர்களும் சென்று சேரலாம் இந்த வாயிலுக்கு அருகிலேயே வாகனங்களை பார்க்கிங் செய்து விடலாம் பேருந்து மூலம் வருபவர்கள் இந்த ஏழு கோபுரங்களையும் கடந்துதான் கோவிலுக்குள் வர முடியும் சரி இதற்கும் தெற்கே முற்று பெறாத கோபுரம் இது தவிர மண்டபங்கள் என்று ஏராளமான கட்டிடங்கள் எல்லாம் அமைந்திருக்கிறது இனி நாம் நான்முகன் கோவில் வாயிலை கடந்து உள்ளே செல்லலாம் அப்பொழுது உங்கள் முன் நிற்பது ரங்க மண்டபம் அதையும் முந்திக்கொண்டு ஒரு நாலுகால் மண்டபம் இருக்கும் அந்த மண்டபத்திலே முறுக்கு மீசையும் திருகு காட்டிய கொண்டையும் உடைய ஒரு பெரியவர் கை கூப்பிய நிலையில் சிலை உருவில் இருக்கிறார் இவரையே கம்பர் என்று சொல்கிறார்கள் அந்த ராமகாதை எழுதிய கம்பனுக்கும் இந்த சிலையில் இருக்கும் கம்பனுக்கும் யாதொரு ஒற்றுமையையும் பார்க்க முடியவில்லை எனக்கு என்னவோ இவர் இந்த ரங்க மண்டபத்தை கட்டிய நாயக்க மன்னர்களுள் ஒருவராக இருக்கலாம் என்றே தோன்றுகிறது சரி ரங்க மண்டபம் கார்த்திகை மண்டபம் எல்லாம் கடந்துதான் பிரதான கோவிலுக்குள் நுழைய வேண்டும் அங்குள்ள பெரியதொரு மண்டபத்திலே பெரிய கருடாழ்வார் சிலை ஒன்று அமைந்திருக்கிறது அரங்கநாதனை சேவித்த வண்ணம் நின்று கொண்டிருக்கிறார் கருடாழ்வார் அவரையும் வணங்கிவிட்டு மேலே நடந்தால் அடுத்த கட்டு அங்கே பொன் போர்த்திய கொடிமரம் பலிபீடம் எல்லாம் இருக்க அவை இரவில் மின் விளக்கு ஒளியில் பார்த்தால் மிக மிக அற்புதமாக காட்சியளிக்கும் இவைகளையெல்லாம் கடந்துதான் கருவறை பக்கம் செல்ல வேண்டும் அந்த கருவறையின் பேரில் உள்ள விமானம்தான் ரங்க விமானம் அந்த விமானத்திற்கு பொன் தகடெல்லாம் வேந்திருக்கிறார்கள் சரி இந்த விமானமே ஆதியில் விபீஷணன் எடுத்து வந்த விமானம் என்று கூறுகிறார்கள் இந்த விமானத்தோடு கூடிய கருவறையிலேயே அரங்கநாதன் அரிதுயில் கொள்கிறான் கருது செம்பொனின் அம்பலத்தில் கடவுள் நின்று நடிக்கிறான் என்று பாடிய கவிஞன் இந்த காவிரி திருநதியிலே கருணை மாமுகில் துயில்வதையும் மறக்கவில்லை சுமார் பதினைந்து அடி நீளமுள்ள கருவறையை முழுவதும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறான் ஆதிசேடன் அவனது பாயலில் அழகாக கண் வளர்கிறான் அரங்கநாதன் இரண்டே இரண்டு திருக்கரங்கள் மட்டும்தான் அரங்கனுக்கு ஒரு கை தலையை தாங்க மற்றொரு கை முழங்கால் வரை நீண்டு கிடக்கிறது ஆதிசேடனும் அரங்கநாதனும் சுதை உருவில் உருவானவர்கள் போலதான் தெரிகிறது ஆதிசேடன் பொன் முலாம் பூசிய தகடுகளால் பொதியப்பட்டிருக்கிறான் அரங்கனோ நல்ல கண்ணங்கரிய வடிவினனாக தைல காப்புக்குள்ளே புதையுண்டு கிடக்கிறான் அகன்ற மார்பிலே முத்தாரம் கௌஸ்தூபம் வன மாலை எல்லாம் புரல்கிறது தலையிலே நீண்டு கிரீடம் அணி செய்கிறது இத்தனை கோலத்துடன் இருக்கும் அவன் தனிமையை நாடியிருக்கிறான் என்றுமே இணைப்பிரியாத துணைவியரான ஸ்ரீதேவி பூதேவிக்கு கூட அங்கு இடம் இல்லை நாவி கமலத்திலிருந்து பிரம்மாவும் எழவில்லை இதற்கெல்லாம் ஈடு செய்வதற்காகத்தான் அந்த கிடந்த கோலத்தின் முன்பு நின்ற கோலத்தில் செப்பு சிலை வடிவில் அழகிய மணவாளன் இரண்டு அணங்குகளோடு தங்க மஞ்சத்தில் நின்று கொண்டிருக்கிறான் இந்த உச்சவரே வெளியில் எல்லாம் எழுந்தருள பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தருகிறார் இருவரையும் கண்குளிர தரிசித்த பிறகு வெளியே வந்து பிரகாரங்களையெல்லாம் சுற்றி கொண்டு மேலே நடக்க வேண்டும் இந்த அரங்கநாதன் தன்னை ஆராதித்து வந்த ராமனைப் போல ஏகபத்தினி விரதன் கிடையாது எப்பொழுதும் உள்ள ஸ்ரீதேவி பூதேவியோடு இன்னும் ஐந்து மனைவிகள் இங்கு இவனுக்கு அதனால் தானோ என்னவோ தனிமையை விரும்பி கருவறையில் ஒருவரையுமே நுழைய விடாமல் கதவடைத்து கொண்டிருக்கிறான் என்று எமக்கு தோன்றுகிறது எத்தனை மனைவியர் இருந்தாலும் இவனது பட்ட மகிழ்ச்சி ஸ்ரீ ரங்கநாயகி தாயார்தான் இவள் தனி கோவிலில் குடியிருக்கிறாள் ரங்கநாதரை தரிசித்த பிறகு கொஞ்சம் சுற்றி வளைத்து நடந்து இவள் கோவிலுக்கு செல்ல வேண்டும் செல்லும் வழியிலே ஒரு மண்டபம் அந்த மண்டபத்தில்தான் கம்பனுடைய ராமாயணம் அரங்கேற்றம் நடந்திருக்கிறது அப்படி அரங்கேற்றம் நடக்கும் பொழுது அந்த மண்டபத்தில் சித்திரத்தில் தீட்டி வைத்திருக்கும் நரசிம்ம மூர்த்தம் கஜித்து தலையசைத்து கம்பனை பாராட்டியது என்பது வரலாறு அந்த மண்டபத்தை எல்லாம் கடந்துதான் ஸ்ரீ ரங்கநாயகியின் சன்னதிக்கு வர வேண்டும் அவள் படிதாண்டா பத்தினி அவள் உற்சவ காலங்களில் கூட தன் கோவிலை விட்டு வெளியே வருவதே இல்லை தான் அவளை தேடிக்கொண்டு அவள் சன்னிதிக்கு வருகிறார் அரங்கநாயகிக்கு அடுத்தபடியாக ரங்கநாதருக்கு உகந்த மனைவி உறையூர் தான் உறையூரிலிருந்து அரசாண்ட நந்த சோழன் மகள்தான் அவள் தாமரை ஓடையில் கமல மலர்களோடு மலராக பிறந்தவள் இவள் அரங்கநாதனிடமும் ஆறாத காதல் கொள்கிறாள் அதிரூப சுந்தரியான இவளை மணக்க இந்த ரங்கநாதனுக்கு கசக்கவா அவளையும் மணந்து கொள்கிறான் அதன் பிறகு அரங்கத்திலும் உரையூரிலுமாக இருந்து வாழ்கிறான் இந்த கமலவல்லியைப் போலவே சேர மன்னன் குலசேகர பெருமானுடைய மகள் சேரகுலவல்லியையும் ரங்கநாதனையே காதலித்து மணந்து கொள்கிறாள் இவர்களைத் தவிர ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் திருமகளாக அவதரித்த ஆண்டாலும் இந்த ரங்கநாதனிடத்திலே காதல் கொள்கிறாள் அவளுக்கும் இந்த அரங்கநாதன் ரங்க மன்னாராகவே சேவை சாதித்து அவளையும் மணந்து கொள்கிறான் இவர்கள் எல்லாம் போகட்டும் டில்லி சுல்தானின் மகள் ஒருத்தியின் உள்ளத்திலும் அல்லவா இவன் காதல் விதை விதைத்திருக்கிறான் அந்த வரலாறு மிகவும் ரசமானது இந்த நாட்டின் மீது படையெடுத்து இங்குள்ள கோவில் கோபுரங்களை எல்லாம் இடித்து தரைமாட்டமாக்கியதெல்லாம் சரித்திரம் கூறும் உண்மை இப்படி படையெடுத்து வந்த முகமதிய பாதுஷா ஒருவன் ஸ்ரீரங்கம் வரை வந்து இங்குள்ள பல விக்கிரகங்களை எடுத்துச் சென்றிருக்கிறான் விக்கிரகங்களோடு விக்கிரமாக அழகிய மணவாளனும் சென்று விடுகிறான் ஆனால் பாதுஷாவின் மகள் அந்த அழகிய மணவாளனின் அழகில் ஈடுபட்டு அந்த திருவுருவச் சிலையை மட்டும் தன் அந்த புறத்திற்கு எடுத்து சென்று விடுகிறாள் அவன் அழகுக்கு அடிமையாகி இருக்கிறாள் அவள் அதன் பிறகு ஸ்ரீரங்கத்து ஸ்தலத்தார் அங்கு டெல்லிக்கு சென்று பாதுஷாவை அணுகி அவர்கள் எடுத்துச் சென்ற அத்தனை சிலைகளையும் வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் ஆனால் அழகிய மணவாளனுடைய திருவுருவச் சிலையை மட்டும் எங்களுக்கு திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள் பாதுஷாவும் மனமிறங்கி அதற்கு முயற்சி செய்து அந்த சிலையை எடுக்க சென்றிருக்கிறான் ஆனால் அவனுடைய மகள் அந்த சிலையை எடுத்து இவர்களிடம் கொடுக்க ஒப்புக்கொள்ளவில்லை அதனால் தன் மகள் தூங்கும் அறிந்து அழகிய மனவாளனை அவர்களிடம் கொடுத்து ஸ்ரீரங்கத்திற்கு வழி அனுப்பியிருக்கிறான் அந்த பாதுஷா விழித்தெழுந்து பார்த்த பாதுஷாவின் மகள் தன் அழகிய மனவாளனை காணாது அவனை தேடி டெல்லியிலிருந்து ஸ்ரீரங்கத்திற்கே வந்து விடுகிறாள் இத்தனை பிரேமை கொண்ட மங்கையை இந்த அரங்கநாதன் பின்னர் மணந்து கொண்டதில் வியப்பொன்றும் தானே இந்த பாதுஷா மகளே இங்கு துலுக்க நாச்சியார் என்ற பெயரில் ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ளேயே தனி கோவிலில் இருக்கிறாள் சித்திர உருவிலே இந்த கோவிலில் உறையும் பெருமாளுக்கு நிவேதனமும் ரொட்டியும் வெண்ணையும் தான் அக்காரடிசிலும் அரவணையும் அந்த பாதுஷா மகளுக்கு ஒத்துக்கொள்ளாது அல்லவா அதன் பிறகு அவள் கொடுப்பதைத்தானே இவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதற்கென்றே மாமனாராகிய பாதுஷா கொரோனாட்டில் இரண்டு கிராமங்களையே இந்த கோவிலுக்கு சீதனமாக வேறு கொடுத்திருக்கிறாராம் இப்படியெல்லாம் மனைவியர் பலரை சேர்த்து கொண்டிருக்கிறாரே இது சரிதானா என்று ஒரு கேள்வி கண்ணனாக கோகுலத்தில் அவதரித்த போதும் இவர் என் கோபியரது காதலனாகவே வாழ்ந்திருக்கிறாரே பெருமாளை பதியாக உடைய உயிர்களாகிய பக்தர்கள் எல்லோரும் எப்போதும் தவம் கிடைக்கிறார்கள் அருளாளனான பெருமானும் அவர்களையெல்லாம் தன் காதலிகளாக ஏற்றுக்கொள்ள தயங்குவதே இல்லை இந்த தத்துவ உண்மையை விளக்குவதற்காக இத்தனை திருவிளையாடல்கள் என்று மட்டும் நாம் தெரிந்து கொண்டால் உண்மை என்ன என்று விளங்கும் அல்லவா அரங்கனையும் அவனது துணைவியரையும் தரிசித்துவிட்டு திரும்பி வெளியே வரும்பொழுது கலை அன்பர்கள் கண்டுகளிக்க வேண்டிய சிறிய கோவில் ஒன்றும் இங்கு உண்டு அந்த கோவில்தான் ரங்க மண்டபத்தை அடுத்த வேணுகோபாலன் சந்நிதி அங்கே உள்ள வேணுகோபாலனை விட அவனை சுற்றி நிற்கும் கோபியர்கள் மிக மிக அழகான சிற்ப வடிவத்தினர் சரி அரங்கத்து அரவணையான் கோவிலின் சரித்திரத்தை பற்றி எளிதாக சொல்லிவிட முடியும் என்று எமக்கு தோன்றவில்லை ராமானுஜர் கோவில் நிர்வாகத்தை சீர் செய்திருக்கிறார் மணவாள மாமுனிகள் கைங்கரியங்கள் பல செய்திருக்கிறார் விஜயநகர சாம்ராஜ்ய நாயக்க மன்னகர்களே இந்த கோவிலை விரிவாக கட்டி பல நிர்பந்தங்களை ஏற்படுத்தி சிறந்த பணியை எல்லாம் செய்திருக்கிறார்கள் இந்த அரங்கத்து அரவணையானை ஆழ்வார்கள் எல்லோருமே பாடியிருக்கிறார்கள் பதின்மர் பாடிய பான் பெருமாள் என்ற புகழ் இவர் ஒருவருக்கு மட்டும்தான் என்பது நூறு சதவிகித உண்மை பச்சைமா மலைமேல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருலானே என்ற தொண்டர் ஆழ்வாரது பாடலை எத்தனை தரம் வேண்டுமானாலும் நாம் பாடி பாடி பரவலாமே திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திருக்கையால் அடிவருட பல்லி கொள்ளும் கருமணியை கோமலத்தை கண்டு கலிக்கும் குலசேகரது பக்தி எவரது பக்திக்கு குறைந்தது அரங்கத்து இன்னமுதருடைய குழல் அழகிலும் வாய் அழகிலும் தன்னை இழந்து நின்றவள் ஆண்டாள் பெரிய அழ்வாரோ எய்ப்பு என்னை வந்து நலியும் பொழுது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவனை பள்ளியானே என்று முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து வைத்து முக்தி பெற வழி சொல்கிறார் அரங்கனும் இவர்களுக்கெல்லாம் அருள் செய்தது போல நமக்கெல்லாம் அருள் செய்ய தவற மாட்டார் என்ற உறுதியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நா உண்டு நீ உண்டு நாமம் தரித்தோத பாவுண்டு நெஞ்சே பயமுண்டோ பூவுண்டு வண்டுரங்கு சோலை மதில் அரங்கத்தே உலகை உண்டு உறங்குவான் ஒருவன் உண்டு என்ற பாடலை பாடிவிட்டு நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்